இன்றைய வேத வசனம் சங்கீதம் 92:13. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஆம், நாம் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்போம். அன்றியும் என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும் என்ற வார்த்தையின்படி நாம் ஜெபத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கர்த்தருக்குள் செழிப்பான வாழ்வை வாழ முடியும். எங்கள் வாழ்வை செழிப்பாக்கும் எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.